ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே வேதவியாசாய நமக. இன்று சனிக்கிழமை. நம்ம ஆழ்வாராதிகள் நமக்கு கூறிய ஒரு விஷயங்கள். குன்றம் ஏந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலம் அளந்த பிரான் பரன் சென்று சேர் திருவேங்கட மாமலை ஒன்றுமே தொழ நம்பினை ஓயுமே. யாதவ குலத்தில் நமது பகவான் தோன்றி கிருஷ்ணனாக தோன்றி அங்கே யாதவ குலத்திற்கே பேர் சஞ்சடங்களை கொடுக்கக்கூடிய மழைகளை பெய்து வந்தான். ஆனால் அந்த சங்கடங்களை தீர்ப்பதற்கு நம்முடைய பகவான் தன்னுடைய சுண்டு விரலால் அந்த குன்றையை தூக்கி அந்த யாதவ குலத்தை காப்பாற்றியவன் நம்முடைய பகவான். அதே போன்று உலகத்தை காப்பாற்றுவான் என்பதில் துளியளவு கூட ஐயமில்லை. குன்றம் ஏந்தி குளிர்மழை காத்தவன், மக்களுடைய குளிர்மழை காத்தவன் நம்முடைய பகவான். பிறகு அன்று ஞாலம் அளந்த பிரான். ஓரடி பூமி, இரண்டாவது அடி வந்து ஆகாயம், மூன்றாவது அடி கேட்கும் போதுதான் மாபலி சக்கரவர்த்தியுடைய சிரசில் தன்னுடைய பாதார வந்தத்தை வைக்கின்றாருங்க. அப்படி குன்றம் ஏந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலம் அளந்த பிரான் பரன் சென்று சேர் திருவேங்கட மாமலை ஒன்றுமே தொழ நம் வினை ஓயுமே. அந்த சில நேரங்களில் நம்ம திருமலையப்பனை இடம் அருகில் சென்று விட்டு அவனை சேவிக்க முடியவில்லை என்றாலும் அந்த திருமலையை ஒரு அஞ்சலி செலுத்தினோம் என்றால் அதுவே ஒரு பலன் பெறும் என்பதற்கு அடியனுக்கு கூட அதில் ஒரு அனுபவம் ஏற்பட்டது. இந்த கொரோனா காலத்தில் வந்து யாரையுமே வந்து அலோவ் பண்ணல மலையில். ஆனால் கொரோனா நிவர்த்தியான பிறகு மக்கள்லாம் சுலபமாக போயிட்டு வர ஆரம்பித்தார்கள். அதே மாதிரி என்னுடைய நண்பர் அவர் துரைராஜ் என்பவர் நமக்கு இந்த திருப்பதி பாத யாத்திரை அடிக்கடி நாங்கள் அங்கெல்லாம் போவோம். அவர் உடனே போயிட்டு போயிட்டு வந்துட்டார் அவர். அப்போ எனக்கு ஒரே ஆசை தாங்கவில்லை, நானும் போவேன்னு சொல்லிட்டு சரின்னு அவரோடு பஸ்ஸில் ஏறி சென்றோம். சென்று பார்த்தால் இது உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சு போச்சு போல இருக்கு. என்னென்னா கொரோனா முடிஞ்சு போச்சு, எல்லாத்தையும் அனுப்புகிறாங்கன்னு சொல்லிட்டு உலகமே அந்த மலையில் இருக்கு. பார்த்தா பயந்துட்டேன் நான், வேற வழி இல்லை இதெல்லாம். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு புக் பண்ணல, புக் பண்ண முடியாது அந்த நேரத்துலலாம், அதுக்குன்னு பதிவு செய்யலை. அப்படி நாங்கள் மேலே போயிட்டோம். அப்புறம் வேறு வழி இல்லை, சுவாமி இந்த இதெல்லாம் இந்த இவ்வளவு சிரமம் நமக்கு தேவையில்லை, நம்ம பிறகு பகவான் கொடுப்பார், நீங்கள் வாருங்கள் என்று சொல்லி அந்த மலையை சேவித்து விட்டு அடியேனே அப்படி. அதே போன்றுதான் எல்லோரும். சில நேரங்களில் நாம் வந்து ஆந்திராவை கடந்து அப்படி போகணும்னு சொன்னோம்னாக்கா மலை தான் தெரியுதுன்னு சொன்னாக்கா, ஏன்னா மலை வந்து நம்மளுக்கு சாட்சாத் பெரிய திருவடி ஆதிசேஷன் அல்லவா, சாலக்கிராமம் அல்லவா. ஆகையினால அந்த மலையை சேவித்தாலே ஒன்றுமே தொழ நம் வினை ஓயுமே. வினை என்றால் என்ன? நான் எதுவுமே செய்யவில்லையே, நான் ரொம்ப நல்லவன் தானா நான் அப்படின்னாக்கா, ஒன்று கடந்த வினை நம்மை தொடர்ந்து வரும். அப்படி நமக்கு தெரியாமல் செய்யக்கூடிய தற்போதைய வினை நம்மை தொடர்ந்து வரும், எதிர்வரக்கூடிய வினை நம்மை தொடர்ந்து வரும். இதெல்லாம இவை அனைத்து தான் வினை. சென்று சேர் திருவேங்கட மாமலை ஒன்றுமே தொழ, வேற வழி கிடையாது, புரியுதுங்களா? ஒன்றுமே தொழ நம் வினை ஓயுமே என்று நம்முடைய ஆழ்வாராதிகள் நாமெல்லாம் வந்து அந்த வினையிலிருந்து தப்பிப்பதற்கான வழியை நமக்கு சொல்லுகின்றார். ஆகையினால அதை நாம் கருதி எப்பொழுதும் கோவிந்த நாமத்தை சொல்லி நம்முடைய கோவிந்தன் திருவடியை அடைந்து தாயாருடைய அனுகிரகம் பெற்று அனைவரும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என்று அடியேன் பிரார்த்தனை செய்கின்றேன். சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா என் கோவிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா.